எங்கள் வீட்டில் வந்து நான், என் ஒய்ஃபு, என் பையன் 3 பேரும் ஒரே டைமில் முத்துராசகுமாருடைய கொடுக்கு படிச்சுருக்கிறோம். இப்போ டக்குன்னு அவன் வந்து பேசினோடனே ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் என் பொண்ணு இப்போ சமீபத்தில் வந்து அவனோட பேக்கை திறந்து பார்த்தேன், 4 காப்பி அவளும் கொடுக்கு தான் படிச்சிருந்தா. ஒரே டைமில் ஒரு வீட்டில் ஒரு ரைட்டருடைய ஒரு கலெக்ஷன் எடுத்து 4 பேர் படிக்கிறது அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கிருஷ்ணமூர்த்தியுடைய கதைகளை ஷா வந்து அவருடைய வாசிப்பிலிருந்து சில பகுதிகளை உங்களோட பகிர்ந்தேன். நான் வாழ்த்துறை தான், நான் அதனால் கதைக்குள்ளே போகல. முத்துராசகுமார் வந்து இந்த லேண்ட்ஸ்கேப் எப்படி அதுக்குள்ளே பதிவாயிருக்கு அப்படின்னு ரொம்ப அழகாக பேசினார். நான் சமீபத்தில் 2 கதை எழுதினேன். 2 கதையும் நான் வழக்கமாக ஷைலஜாட்ட கொடுத்து படிக்க சொன்னேன். அப்படி படிச்சப்போ அவர் 2 கதையுமே ரெஃப்யூஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டான். இந்த ரெண்டுமே நான் ஒத்துக்க முடியாது அப்படின்ட்டான். ஏன் அப்படின்னா, இந்த 2 கதையுமே உன் லேண்ட்ஸ்கேப் கிடையாது, உன்னுடைய நிலப்பரப்புலேருந்து, உன் கிருஷ்ணமூர்த்தி கூட அந்த கதையை படித்தார், உன்னுடைய நிலப்பரப்புலேருந்து நீ எழுதலை, யாருடைய எக்ஸ்பீரியன்ஸோ நீ எழுதியிருக்க அப்படின்னு சொன்னான். அப்போ நான் சொன்ன, ஒரு ரைட்டர் வந்து அவனுடைய நிலப்பரப்பை மட்டும் எழுத முடியாது, அப்படி எந்த ரைட்டருமே எழுதலை. நீங்கள் ராமகிருஷ்ணன் வந்து என்னுடைய சொந்த அனுபவத்திலேருந்து ஒரு கதை கூட எழுதலை அப்படின்னு சொன்னாலும் கூட அவருடைய நிலப்பரப்பு சம்மந்தப்பட்ட கதைகளாக அவர் என்ன எழுதினார்னே தெரிலமா. மல்லாங்கினார் பகுதிகளெலாம் அவருடைய வெயில்லாம் நிறைய அவருடைய நாவல்களில் வந்துக்குது, சிறுகதைகளில் பெரும்பாலும் வரல. அப்போது ரைட்டர் வந்து இந்த உலகத்தின் கீழே இருக்கிற எல்லா நிலப்பரப்புகளை பற்றியும் எழுதணும் அப்படின்ற இடத்துக்கு நான் மூவ் ஆனேன். ஆனால் நீ தான் எங்களுக்கு சொல்லி கொடுத்த இது மாதிரி இந்த நிலப்பரப்பினுடைய அனுபவம் இல்லாமல் எழுதுறதை வந்து பெரிய ரைட்டிங்காக எடுத்துக்க முடியாது அப்படின்னு எனக்கு ஒரு பெரிய விவாதம் வந்துச்சு. விவாதத்தை நான் எங்கேருந்து சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, நான் சமீபத்தில் யூஎஸ் போயிருந்தப்போ ஆ முத்துலிங்கத்தோட ஒரு மிகப்பெரிய உரையாடல் நடந்துச்சு. நான் அப்போ தான் அவருடைய ஜெப்பி எனக்கு டிஸ்டர்ப் ஆகும், சாரி, அது ஏன் பலகீனம் தான். முத்துலிங்கத்தோட எனக்கு ஒரு பெரிய உரையாடல் இருந்துச்சு. என்னென்னா, அப்போ தான் அவருடைய கடவுள் தொடங்கிய இடம் அப்படின்னு அவருடைய நாவல் படிச்சுட்டு போனேன். என்னென்னா, அது வந்து ஒரு அகதியினுடைய லைஃப் தான். ஒரு அகதி எப்படிலாம் கஷ்டப்பட்டு இலங்கையிலேருந்து அவன் புறப்பட்டு போய் அவன் கனடாவை போய் அடையிறதுக்கு ஒரு 7 வருஷம் ஆகுது. நாம் வந்து ஒரு ஃப்ளைட் ஏறுனா ஒரு 12 மணி நேரத்தில் இல்லை 14 மணி நேரத்தில் கனடாவுக்கு போய் அடைஞ்சிருவோம் அப்படின்ற உத்தரவாதம் நம்மளை மாதிரியான ஆட்களுக்கு இருக்கும்போது, இலங்கையிலேருந்து புறப்படுற ஒரு பையன் 7 வருஷமாக உக்ரைனில் போகிறான், உக்ரைனில் இருக்கிறான், ஜெயிலுக்கு போகிறான், ரஷ்யாவில் இருக்கிறான், நியூசிலாந்து போகிறான், எங்கெங்கேயோ ஜெர்மனி போகிறான். கடைசியாக போய் அவன் வந்து கனடாவை அடையிறான். அதோடு அந்த நாவல் முடியுது. ஆனால் என்னென்னா, இந்த மொத்த ட்ராவல்லையும் முத்துலிங்கத்தோடைய சொந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு துளி கூட இல்லை.
அவர் ஒரு அகதி வாழ்க்கையை ஒரு நாள் கூட வாழ்ந்ததில்லை. அவர் அந்த காலத்திலேயே சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் படித்தவர். அவர் வந்து ரொம்ப மிகப்பெரிய பதவிகளில் இருந்தவர். அவர் வந்து ஐநாவில் ஒர்க் பண்ணவர், யூஎனில் ஒர்க் பண்ண, இப்படி பல தகுதிகள் அவருக்கு இருக்குது. அவருக்கு ஒரு அகதி லைஃபே தெரியாது. ஆனால் ஒரு அகதி லைஃப்பை சோபா சக்திக்கு நிகராக முத்துலிங்கம் எழுதுறார். சோபா சக்தி இந்த கடவுள் தொடங்கிய இடத்துல வர ஒரு ஹீரோ லெவலுக்கு அடிபட்டு உதப்பட்டு, சோபா சக்திலாம் பாரிஸுக்கு போகிறப்போ சோபா சக்தி வந்து தன்னுடைய லைஃப்பில் பல எக்ஸ்பீரியன்ஸை எழுதும்போது எழுதுறாரு, பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டுருவாங்க இலங்கையிலேருந்து போகிற அகதிகள். அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே எவிடன்ஸ் அதுதான். ஆனால் யாருடைய பாஸ்போர்ட்டுமே நிஜமான பாஸ்போர்ட் கிடையாது, எல்லாமே கள்ளத்தனமாக வாங்கப்பட்ட பாஸ்போர்ட். ஃபோட்டோவை எடுத்துட்டு வேறு ஃபோட்டோ ஒட்டி கள்ளத்தனமாக வாங்குது. அந்த பாஸ்போர்ட்டை ஏன் கிழிச்சு போட்டுருவாங்கன்னா, அவங்கக்கிட்ட இருக்கிற ஒரே எவிடன்ஸ் அந்த பாஸ்போர்ட் தான். அவங்க எப்படி கிழிச்சு போடுவாங்கன்னா, அந்த போய் இமிக்ரேஷன் போயிட்டு டாய்லெட் ரூமுக்கு போய் ரொம்ப தைரியமாக பாஸ்போர்ட்டை கிழிச்சு அந்த ஃப்ளஷில் போட்டு தண்ணியை அழுத்திட்டு வந்துடுவாங்க. வந்த உடனே இமிக்ரேஷன் ஆஃபீஸர்கிட்ட நீ எப்படி இங்கே வந்து சேர்ந்தேன்னா எதுவுமே இல்லை, பேசவே மாட்டாங்க. அல்லது நான் எப்படி வந்தேனே தெரில, ஏதாவது ஒன்று பேசுவாங்க. ஏன்னா அவங்க கையில் பாஸ்போர்ட் கிடையாது, எவிடன்ஸே கிடையாது. உடனே வந்து இவனை அகதி அப்படின்னு முத்திரை குத்துவான். உலகத்தின் பிரதான அகதியாக அங்கீகரிக்கப்பட்டு அவனுக்கு எல்லா சலுகைகளும் வழங்கப்படும். யூரோப்லையா இருந்தாலும் சரி, கனடாவில் இருந்தாலும் சரி, அவனுக்கு வந்து அகதிகளுக்கான அலோன்ஸ் வழங்கப்படும், எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் ஒரு பாஸ்போர்ட் கையில் இருந்துச்சுன்னா இம்மிடியட்டாக வந்து ஜெயிலுக்கு போயிடுவான், அகதி கிடையாது. அவன் திருட்டுத்தனம் பண்ணிக்கிறான்றதுக்கு இந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ்க்கு. இப்போ முத்துலிங்கத்துக்கூடயே காலம் செல்வம்னு ஒருத்தர் இருக்கார். லிட்ரேச்சர் படிக்கிறவங்களுக்கு ரெகுலராக தெரியும். காலம்னு அவர் ஒரு பத்திரிகை நடத்துகிறார். அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 வயசில் அகதியாக கனடாவுக்கு போகிறார். இதே மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸ் அவருக்கு நிகழுது. அவர் நிகழ்ந்தோடனே எல்லாரையும் இமிக்ரேஷனில் தரையில் உட்கார வச்சிரு. எல்லார் கையிலையும் பாஸ்போர்ட் இல்லை, அல்லது பாஸ்போர்ட் இப்போ தான் செக் பண்ண போகிறாங்க இமிக்ரேஷனில். ஒரு பையன் வந்து செல்வம் பக்கத்தில் உட்காந்து சொல்கிறான், அண்ணே நீங்கள் பாஸ்போர்ட்டை கிழித்து போட்டு விட்டீர்களா அண்ணேன்னு கேட்குறான். 2 முறை போனேன் தம்பி, எனக்கு மனசு வரவில்லை. ஏன்னா நான் தான் செல்வன்றதுக்கான எவிடன்ஸ் இது மட்டும்தான் லைஃப்பில், இதுவும் போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு இன்னும் பத்திரமாகத்தான் வைத்திருக்கிறேன். அந்த பையன் சொல்கிறான், அண்ணே நான் கிழித்து போட்டு விட்டு வந்து விட்டேன் அண்ணேன்றான். சொன்ன உடனே செல்வத்துக்கு என்ன ஆகுதுன்னா, நம்ம 70 வயசில் நமக்கு இன்னும் அந்த மன தைரியம் வரல, 24 25 வயசில் நம்ம பொடியனுக்கு அந்த மன தைரியம் வந்துக்குது அப்படின்ட்டு அவர் டக்குன்னு ரெஸ்ட் ரூம் போய் பாஸ்போர்ட்டை கிழிச்சி தண்ணியில் போட்டு ஃப்ளஷ் பண்ணிட்டு வந்துடுறார். என்ன அண்ணன் பாஸ்போர்ட்டை கிழித்து போட்டு விட்டீங்களான்னு கேட்குறான். இப்போதுதான் தம்பி நீ கொடுத்த தைரியத்தில் போட்டு விட்டேன்றார். இருங்கள் அண்ணன் நானும் போய் கிழித்து போட்டு விட்டுக்கிறேன்றான். அவன் அது வரலும் போடல. அப்போது இந்த சமயத்தில் ஒரு சின்ன அங்கத சுவையை வந்து எப்படா ஒரு எழுத்தாளனால் எழுத முடியும் அப்படின்னா முத்துலிங்கம் சொல்கிறாரு. நான் கேட்டேன் அவர்கிட்ட, சார் நீங்கள் வந்து இந்த அகதி வாழ்க்கையை ஒரு நாள் கூட வாழலை, நீங்கள் பயங்கர சொஃபிஸ்டிகேட்டடான ஒரு லைஃப்பில் தான் இருந்துருக்கீங்க. ஆனால் சோபாசக்திக்கு நிகராக ஒரு அகதி லைஃப்பை நீங்கள் எல்லா இடத்துலையும் பதிவு பண்ணுறீங்க. எங்களை மாதிரி வாசகனுக்கு பயங்கர தடுமாற்றுறாரு இது. இதில் சோபாசக்தி நிஜமா நீங்கள் நிஜமா அப்படின்னா அவர் சொல்கிறாரு, மொத்தமும் கிராஃப்ட். முத்துலிங்கம் எழுதுறது அவ்வளவும் கிராஃப்ட்டு. ஆனால் அவர் சொல்கிறாரு, நான் ஒரு கதை எழுதுவதற்கு நான் கிட்டத்தட்ட ஒரு 20 அகதிகளிடம் பேசுவேன். என்ன மாதிரி பேசுவீங்க சார் அப்படின்னா அவர் சொல்கிறாரு, நீங்கள் ஜெயிலில் இருந்து வந்தீங்கல்ல, அப்போது அந்த ஜெயிலுக்கு வெளியே என்ன மரம் இருந்துச்சுன்னு கேட்பேன் நான். அப்போ நீங்கள் வானத்தை பார்த்தீங்களா, வானம் என்ன கலரில் இருந்துச்சு, வானத்தில் நட்சத்திரம் இருந்துச்சு, இதெல்லாம் ஒரு அகதி பார்ப்பானா, ஒரு கைதி அவ்வளவு டீட்டெயில்ஸை நான் எனக்குள்ள இருத்திக்கினேன். அப்புறம் தான் நான் அந்த கதை எழுதுவேன். அப்படி எழுதும்போது ஒரு கிராஃப்ட் எழுதுகிற முத்துலிங்கமும் ஒரு நிஜமான ரத்தமும் சதையும் அடியும் உதையும் வாங்கின சோபா சக்தி எழுதுகிற டெக்ஸ்ட்டும் எது இதில் எது உண்மை எது பொய் அப்படின்லாம் விவாதிக்கிற இடத்துக்கு ஒரு வாசகன் போகணும்னு அவசியமே கிடையாது. ரெண்டுமே அவசியமாக இருக்கு. நான் ஜெயமோகனை கேட்டேன் ஒரு நாள், நீங்கள் வந்து கைதி கதை வந்து எந்த இன்ஸ்பிரேஷனில் எழுதுனீங்க அப்படின்னு கேட்டேன். அவர் ரொம்ப ஆச்சரியமான ஒரு தகவல் சொல்கிறார். கைதி கதை நம்ம டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற தர்மபுரி நிலப்பரப்பில் அப்பு என்கிற ஒரு நக்சலைட்டை சுட்டு கொன்ன ஒரு கதையை தான் அவர் வந்து அந்த ரத்த சாட்சிகள் கூட அப்புறம் படமாச்சு. அந்த கதையை எந்த இன்ஸ்பிரேஷனில் எழுதுனீங்கன்னா, அந்த ஷூட்டிங் பண்ண போலீஸ்காரன் இப்போ இன்னமும் உயிரோட இருக்கார். அவர் வந்து ஒரு மனநோய் விடுதலை போய் அட்மிட் ஆகி அந்த மனநோய் விடுதலை இருக்கார். எதேச்சியா வேற எதுக்கோ நான் போகும்போது அவர் நான் தான் சார் சுட்டேன் அப்புவை அப்படின்னு சொன்னார். அந்த இன்ஸ்பிரேஷன்லேருந்து தான் நான் அப்போ என்னன்னா, அந்த இன்ஸ்பிரேஷன்லேருந்து ஒரு ரைட்டர் ஒரு மொத்த கதையும் வடார்காடு மாவட்ட தர்மபுரி மாவட்ட கதையை கம்ப்ளீட்டாக எழுதி முடிக்கிறார். இப்படி எழுதி முடியும் போது திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வந்த 2 போலீஸ்காரர்கள் திருநெல்வேலி பாஷையில தான் அந்த இது முழுக்க பேசிக்கிறாங்க, அந்த வேன் முழுக்க பேசிக்கிறாங்க. ஏன்னா திருநெல்வேலி மாவட்ட லேண்ட்ஸ்கேப்ன்றது ஜெயமோகனுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு லேண்ட்ஸ்கேப்பாக இருக்குது. அப்போ ஒரு ரைட்டர் எல்லா விதமான இந்த பரிசோதனை, இது ஏன் நிலம், இது என் மொழி, இதுக்குள்ளே தான் நான் ட்ராவல் பண்ணுவேன் அப்படின்னு இருக்கிறதா, அதை தாண்டி போகிறதா அப்படின்னு நான் வந்து மொத்தமும் யோசித்து பார்த்தா குமார செல்வா, சுதாகர் கத்தக், அந்த மாதிரியான மிகப்பெரிய இந்த அட்டம்ப்டை பண்ண பல ரைட்டர்ஸ் வந்து இன்னைக்கு சுத்தமாக இல்லாதவே போயிட்டாங்க. ஆனால் கிருஷ்ணமூர்த்தி கிட்ட இருக்கிற அதை எல்லாரும் ரொம்ப தயக்கத்தோடவும் அல்லது இப்படி ஒரு கூட்டத்தில் எப்படி சொல்கிறது அப்படின்ற மாதிரியும் தயங்கி தயங்கி சொன்னாங்க. என்னென்னா, இந்த அவர் வந்து பிரமாதமான மொழி வந்திருக்கு. 10 கதைகள், நான் 10 கதைகளும் படித்தேன். 10 கதைகள்லையும் கிருஷ்ணமூர்த்திக்கு நல்ல திக்கான ஒரு மொழி வந்திருக்கு. ஆனால் அதை தான் ஷா சொன்னார், அதை தான் முத்துராசகுமார் சொல்லலன்னு நினைக்கிறேன். அந்த கண்ணீர்களை, அந்த கதைகளை இணைக்கிற கண்ணீர்களை அது அங்கங்கே அறுது, அப்படியே காட்சி காட்சி காட்சியாக நிற்கிது. ஒரு வாசகன் அந்த இடத்துல போய் தன்னை ஃபில் பண்ணிக்க முடியல. அப்போ அது ஒரு கதையாக பரிணமிக்கிறதுல நிறைய சிக்கல் இருக்குது. ஆனால் இப்போது கிருஷ்ணமூர்த்தி அடுத்து வந்து என்ன கேட்கலாம், ஏன் அப்படி தான் கதையாக தான் பரிணமிக்கணும்னு ஏதாவது அவசியங்குதா அப்படிங்கலாம். இல்லை, அது வந்து இப்படி தான் இருக்கணும் ஒரு கதை அப்படின்னு ஒரு அவசியமும் கிடையவே கிடையாது. ஆனால் அவர் வந்து ரொம்ப பிரமாதமாக மொழியை மட்டுமே நீங்கள் நம்பி ஒரு கதையை எழுதுகிற போது அது மௌனியிலிருந்து ஆரம்பித்து இப்போ எழுதுகிற திருச்செந்தாழை வரையிலும் பல கதைகளை தொடர்ச்சியாக வாசிக்கிற போது ஒரு மிகப்பெரிய அயற்சி வருது. நான் கதை வந்து செகண்டரி ஆகி மொழி வந்து அந்த திக்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகிட்டே போகுது. அந்த மாதிரி தான் கிருஷ்ணமூர்த்தியினுடைய பல இப்போ என்னென்னா ஷா சொல்லும் போது தான் ஓ இந்த கதையெல்லாம் இதான் சொல்கிறேன் அப்படின்னு எனக்கு தெரியுது. அவர் வந்து ஒரு கதையினுடைய ஒரு லேயர் எடுத்துனே போகிறார். அப்புறம் முத்துராசகுமார் சொன்ன இந்த பல்லுயிர்கள், இந்த பக்கத்தில் இருக்கிற கிராமங்கள், அதில் இருக்கிற எளிய மனிதர்கள், இவங்க லைஃப்பை தான் அவர் எழுதுறாரு அப்படின்னு என்றதெல்லாம் ஒரு வாசகனாக எனக்கும் புரியுது. இந்த லேண்ட்ஸ்கேப்பை அந்த பக்கம் இருந்து நீங்கள் ஆரம்பிச்சிங்கன்னா அழகிய பெரியவன், அந்த இவர் கவிப்பித்தன், ஜி முருகன், குமார் அம்பாயிரம், அந்த மாதிரியான நண்பர்கள் வந்து புதுசாக எழுதி பார்க்குறாங்க. இந்த பார்க்குற போது எல்லாரும் இந்த மண்ணை வந்து ரொம்ப எளிமைப்படுத்தி தான் எழுதணும், இந்த வாழ்க்கையை வந்து ரொம்ப சாதாரண வாசகனுக்கு போய் சேர்ற மாதிரி தான் எழுதணும் அப்படிலாம் ஒன்றும் அவசியமே கிடையாது. ஒவ்வொருத்தரும் ஒரு மாதிரி எழுதி பார்க்கலாம். எவ்வளோ திக்காக ஜானகிராமன் எழுதின பீரியட்லேயே தான் மௌனி எழுதினார், ஜானகிராமன் எழுதின பீரியட்லேயே தான் கூப்பாரா எழுதினார். ஆனால் ஒவ்வொருத்தரும் தஞ்சாவூரை வந்து வேற வேற மாதிரி திக்காக எழுதி பார்த்துருக்காங்க. அந்த மாதிரி கிருஷ்ணமூர்த்தி எங்கேருந்து நான் கிருஷ்ணமூர்த்திக்கிட்ட ஷா பேசினு இருக்கும்போது ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்டேன், நீ முத முத எழுத வரும்போது யார் முகத்தில் முழிச்ச அப்படின்னு கேட்டேன். ஏன்னா பிரபஞ்சன் வந்து தொடர்ச்சியாக அந்த வார்த்தையை சொல்லிகிட்டே இருப்பார். ஒரு ரைட்டர் எழுத வரும்போது அவன் யார் முகத்தில் முழிக்கிறான்றது தான் ரொம்ப முக்கியம்.
நான் வந்து ஜானகிராம முகத்தில் முழிக்கிறதுனா நம்ம காலையில் எழுந்துச்சி நரி முகத்தில் முழிக்கிறது இல்லை. ஒரு ரைட்டர் வரும்போது அவன் யாராவது ஒருத்தன் மேலே பயங்கர இன்ஸ்பயர் ஆகி வருவான். அது அங்கேருந்து தொடரும் அவனுடைய பயணம். பல பேர் வந்து என்னுடைய நாலாப்பு வாதியார்லேருந்து வந்தேன், எங்கள் தமிழ் வாதியார்லேருந்து வந்தேன்லாம் சொல்லுவாங்க. அது ஒரு வகை. ஆனால் சில பேர் வந்து ரைட்டர்ஸ் முகத்திலே நான் டால்ஸ்டாயிலேருந்து வந்தேன், நான் வந்து தாஸ்தாவஸ்கிலேருந்து வந்தேன் அப்படின்னு சொல்கிற நிறைய பேரை நான் பார்த்துருக்கேன். கிருஷ்ணமூர்த்திகிட்ட நான் யாரையோ சொல்ல போகிறாரு அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக கேட்டேன். ஷா பேசும்போது நீ யார் முகத்தில்ப்பா முழிச்சு வந்தேன்னு. உங்கள் முகத்தில் தான் சார் நான் முத முத நட்சத்திரங்கள் ஒளிந்து கொள்ளும் கருவடை தான் படித்தேன். படிச்சுட்டு ஒரு எலக்ட்ரிஷனாக எனக்கு கிருஷ்ணமூர்த்தி அப்போ தெரியும். 12-13 வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து என்னை வந்து இபி ஆஃபீஸில் வேலை செய்யும்போது என் கூட பேச ஆரம்பிச்சாப்புல. அதுக்கப்புறம் கிருஷ்ணமூர்த்தியை ஒரு நல்ல வாசகனாக தெரியும். சுந்தராம் சாமி சொல்கிற மாதிரி, இதோ ஒரு நல்ல வாசகன் கிடைத்து விட்டான் என்று என் மனம் துள்ளுகிற போதெல்லாம், இதோ நான் எழுதின கதை என்று அவன் தன் ஜோபியிலிருந்து ஒரு பேப்பரை எடுத்து நீட்டி விடுகிறான் அப்படின்ற மாதிரி இல்லாமல் கிட்டத்தட்ட 10-15 வருஷம் வாசிப்புக்காக மட்டுமே ஒப்பு கொடுத்து அதுக்கப்புறம் எழுதுறது. ஒரு ரைட்டரை பார்த்த ரெண்டாவது நாள் எழுதுனவங்களாம் எனக்கு தெரியும். ரெண்டாவது நாள் கத்த புக்கு எழுதுனவங்களாம் தெரியும். 15 வருஷம் அவன் வந்து வெயிட் பண்ணியிருக்கான் அப்படின்றது தான். அப்புறம் வாசிப்பு தான் அவனுக்கு ரொம்ப முத்தி, வாசிப்பின் முத்தல் தான் ரைட்டிங். அது ரொம்ப ரொம்ப நேர்த்தியான மொழியில் வந்திருக்கு. ஆனால் என்னென்னா அந்த மொழியை மட்டுமே வச்சு நம்ம ட்ராவல் பண்ணிட்டோம் முடியுமா அப்படின்றதுல எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது. நான் இன்னும் அப்புறம் இப்போ சந்திரத்தோடர் வந்திருக்கார். அவர் வந்து என்னுடைய சில கதைகளை அவர்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவார். அவர் சொல்லுவார், உங்களுடைய வழக்கமான மொழி திக்னஸ் இல்லை அந்த கதையில், ரொம்ப லைட்டாக இருக்குது. அந்த மாதிரி லைட்டாக இருக்கிறத என்னெல்லாம் வார்த்தைலாம் வச்சிருப்போம்னா விகடன் லெவலில் இருக்குது. ஏன்னா விகடன் வந்து இப்போ விகடனில் ஒரு கதை வந்துச்சுன்னா 1 லட்சம் பேர் படிப்பான். அது வந்து நம்ம கதையை நம்ம கதையை டைலூட் பண்ணி எழுதுறதே கிடையாது. அப்படி கிடையாது. நான் நினைக்கிற மிகச்சிறந்த கதைகள் விகடன்லேயே வந்திருக்கு. நான் அப்படி சொல்லலை. ஆனால் நம்ம தோழர்களுக்கு அல்லது நல்ல வாசகர்களுக்கு என்னென்னா, ஒருத்தன் ஒரு லாங்குவேஜில் எழுதுனான்னா அவன் அதே திக் லாங்குவேஜில் தான் ட்ராவல் பண்ணணுங்கிறது இல்லை. அதை வந்து நான் முழுக்க முழுக்க மறுக்கிறேன். அந்த கதை எந்த மொழியில் எழுதப்பட வேண்டும் என்பதை அந்த கதை தான் முடிவு பண்ணுது. அந்த கதை, அதனுடைய களம், அது சொல்லப்படுற விதம் தான் முடிவு. எல்லா கதையும் அப்படி ஒரு திக்கான, என்னுடைய பச்சை இருளன்னு ஒரு கதை இது. நான் அந்த பச்சை இருளன் மாதிரியான ஒரு கதையை எனக்கு அதே தொகுப்பில் முகம்னு என்ற ஒரு கதை இருக்குது. அந்த முகம் கதை வந்து இந்த கல்கியில் வந்த கதை, பச்சை இருளன் வந்து காலச்சோடில் வந்த கதை. எனக்கு ரெண்டுமே தேவைப்படுது. அப்படி தான் ஒரு ரைட்டர் வந்து ட்ராவல் பண்ணு. இது நான் சொல்கிறது எல்லாமே என்னுடைய பர்சனல் அனுபவங்கள் தான். உலகத்தில் எந்த ரைட்டருமே நீ என்ன மாதிரி எழுது அப்படின்றதுக்கு கிருஷ்ணமூர்த்தின்னு ஒரு ஆள் வேணாம், நானே அதுக்கு போதும்.
ராமகிருஷ்ணனே அதுக்கு போதும், ஜெயமோகனே அதுக்கு போதும். அது கிடையாது. அவன் லாங்குவேஜை எனக்கு என்னென்னா, இந்த லேண்ட்ஸ்கேப் வந்து ராஜேந்திர சோழனுக்கு அப்புறம் என்னதான் இமயம், கண்மணி குணசேகரன் அப்படி பல பேர் எழுதினாலும் கூட இங்கே நம்ம பக்கத்துலேருந்து மறுபடியும் குமாரம்பாயிரம், முருகன் இவங்கெல்லாம் எழுதி கொஞ்சம் விட்டுட்டு அல்லது ஒரு சலிப்பு வந்து அல்லது சோர்வுற்று அல்லது இப்போ குமாரம்பாயத்துடைய கதைகள்லாம் நீங்கள் படிக்கும்போது கம்ப்ளீட்டாக இந்த ஊர், இப்போ கிருஷ்ணமூர்த்தி எழுதியிருக்கிற ஏரியாக்களை அது எதுவுமே இல்லை அவன் கதையில். அவன் இதை விட தாண்டி போய் வனம், காடு, அதுக்குள்ள இருக்கிற ஊற்று, அந்த வனத்துக்குள்ள இருக்கிற ஒரு பாறை, அந்த மாதிரியான ஏரியாக்களில் மட்டும் ட்ராவல் பண்ணுறான். இப்போ என்னென்னா, ஒரு ரைட்டர் ஒரு 5 கதை அதுக்குள்ளே எழுதலாம், 50 கதை எழுத முடியாது. 50 கதை எழுதும்போது உங்களாலே அதை வந்து வாசிக்க முடியாது. இப்படி பல்வேறு சிக்கல்கள் ஒரு ரைட்டர் இருக்குது. எல்லாத்தையும் மீறி, எல்லாவற்றையும் மீறி இப்போ ஒவ்வொருத்தருக்கும் இந்த ரெண்டு விஷயங்கள். சாக்கன்சாமி ஒரு பேட்டியில் சொல்வார், நான் வந்து என் கதையை எழுதி முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக கதையை படித்து அதில் திக்காக வந்திருக்கிற லாங்குவேஜ், மொழி அல்லது அலங்காரமான சொற்கள் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுப்பேன் அன்னப்பறவை மாதிரின்றார். என் டெக்ஸ்ட் வந்து ரொம்ப பிளெயினாக இருந்தால் போதும் அப்படின்னு நான் வந்து சாக்கன்சாமியை நம்ம எல்லாரும் எடுத்துக்கணும்னு நான் சொல்ல, அவர் நான் அப்படி தான் ஒரு வார்த்தை எக்ஸ்ட்ரா வந்தால் கூட, நான் வந்து நேற்று ஒரு கதை எழுதும்போது நான் இந்த ரயில் பெட்டியில் கர்ப்பப்பட்டிருப்பேன் அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்தேன். ஒருத்தர் படிச்சுட்டு கர்ப்பப்பட்டிருப்பேன்ற வார்த்தை வந்து தமிழுக்கு ரொம்ப புதுசு, கர்ப்பமாகி இருப்பேன், கர்ப்பமானால் கர்ப்பப்பட்டிருப்பேன்றது ரொம்ப புதுசு. அது வந்து அந்த தெரிப்பு வந்து ஒரு ரைட்டருக்கு இப்போ எழுதும்போது வர்றது. கிருஷ்ணமூர்த்திக்கு இந்த மாதிரி தாமியசா கிருஷ்ணமூர்த்தி சொன்ன மாதிரி அண்டர்லைன் பண்ண வரலாம். இந்த மாதிரியான தெரிப்புகள் கிருஷ்ணமூர்த்தியினுடைய பல கதைகளில் இருக்குது, பல இடங்கள்ல இருக்குது. என்னுடைய விமர்சனமாக ஒரு வாசகனாக, ஒரு எளிய வாசகனாக என்னுடைய விமர்சனமாக கிருஷ்ணமூர்த்தியினுடைய கதைகளில் இந்த மொழியை, இந்த திக்கான மொழியை, ஒருத்தர் சொன்னார்ல அவர் கவிதை எழுதலாம், நம்ம கவித்துவமான அந்த மொழியை இணைக்கிற கண்ணி என்னுடைய அளவில் அருந்தருந்து போகிறது. ஒருவேளை இதுவரையிலும் உலகத்திலேயே நடக்காத ஒரு அதிசயம், ஒரு எழுத்தாளன் தன்னுடைய கதை பிரசுரமாகி வந்த பிறகு அல்லது பதிப்பகத்தில் புத்தகமாகி வந்த பிறகும் கூட ஒரு கதையை எடுத்து ரீரைட் பண்ணலாம். அப்படி யாருமே அதோடு முடிஞ்சிச்சு, இன்றோடு எனக்கும் இந்த கதைக்கான உறவு முறிந்து விட்டது, ஏன்னா நான் வந்து அது வந்து பிரசுரத்துக்கு போயிடுச்சு அப்படி கிடையாது. ஒரு கதை பிரசுரமாகி வந்துடுச்சுன்னா அதோடு அதுக்கு லைஃப் முடிந்து விட்டதுன்னு நான் கருதலை. அந்த கதையை நீங்கள் மறுபடியும் ரீரைட் பண்ணி பார்க்கலாம். அந்த தொகுப்பில் வந்த ஒரு கதையை நீங்கள் மறுபடியும் எடுத்து ரீரைட் பண்ணி அடுத்த தொகுப்பு வரும்போது இதே கதையை நான் வந்து இப்படி இணைத்து, இந்த பொறுமையும் இந்த பொறுமை தான் லிட்ரேச்சரினுடைய ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்று நான் கருதுகிறேன். கிருஷ்ணமூர்த்தி வந்து இந்த தொடர்ச்சியாக அவருடைய வாசிப்பை நான் கேட்டேன். இப்போ சமீபத்தில் என்ன படித்த அப்படின்னு முந்தானத்து கூட அவர்கிட்ட நான் பேசும்போது அவர் வந்து ஒரு பிரஸ்ட் கேன்சரில் இருக்கிற ஒரு பெண் வந்து அதுக்கான ட்ரீட்மெண்ட்டை ஆரம்பிக்க போகும்போது நான் வந்து பிரஸ்ட்டை வந்து கட் பண்ணி எடுக்க போகிறாங்க. இப்போனா வந்து நான் வந்து கர்ப்பமாயிருக்கேன்றான். எனக்கு பயங்கர டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. அந்த ஒரு மொழிபெயர்ப்பு கதை, நீலின்னு ஒரு இணைய இதழில் வந்த கதை. இப்படி இந்த வாசிப்பாளர்களை தேடி அவங்களோட உரையாடுறது, அவங்களோட அதை பற்றி பேசிக்கிறதுன்றது ரொம்ப அபூர்வமாக இருக்கிற இந்த காலத்தில் கிருஷ்ணமூர்த்தி மாதிரியான நம்பிக்கை தரக்கூடிய புதுசாக ரைட்டர்ஸ் அப்படின்னு இந்த ஊருக்கு ஒரு 10 பேர் 5 பேர் கிடைத்தால் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. 15 வருடங்களுக்கு முன்னாடி எங்கள் இபி ஆஃபீஸ்க்கு வந்து என் முகத்திலும் முழித்த கிருஷ்ணமூர்த்தியை இந்த தருணத்தில் நான் ஆற தழுவிக்கொள்கிறேன். நன்றி.